மாட்டுக்காரன் ஒருவர் தன் பசுவோடு வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தார் அமைதியாக நடந்து வந்த பசு திடீரென அடம்பிடித்து பிடித்து நடு ரோட்டில் அமர்ந்து கொண்டது சிறிய அளவிலான அந்த ரோட்டில் வாகனங்கள் எதுவும் செல்ல முடியாதபடி பசு நடு ரோட்டில் படுத்திருந்தது மாட்டுக்காரன் எவ்வளவு முயற்சி செய்தும் அந்த பசுவை எழுப்ப முடியவில்லை அந்த வழியாக ஒரு போலீஸ்காரர் வந்தார் தன்னுடைய முரட்டு மீசையையும் கையிலிருந்து லத்தியையும் வைத்து மிரட்டி பார்த்தார் மாட்டுக்காரனுடன் சேர்ந்து பசுவை இழுத்து பார்த்தார் பசு அசையவில்லை அப்போது ஐஸ்கிரீம் விற்கும் நபர் ஒருவர் அந்த வழியாக வந்தார் குளிர்ச்சியாக பேசி பார்த்தார் நகராமல் இருந்த பசுவை மூவரும் சேர்ந்து இழுத்தனர் மல்யுத்த போட்டியொன்றில் வெற்றி பெற்று திரும்பிக் கொண்டிருந்த வீரர் ஒருவர் அந்த வழியாக வந்தார் ஒரு பசுவை ரோட்டிலிருந்து மூன்று பேர் நகர்த்துவதை பார்த்து நகைத்தார் மூன்று பேரையும் நகரச் சொல்லிவிட்டு மல்யுத்த வீரர் தளித்து மாட்டை இழுத்து பார்த்தார் பசு அசரவில்லை அந்த வழியாக ஒரு சிறுவன் வந்தான் அவன் வளர்ந்து நின்ற பறித்து கட்டாக கட்டி பசுவிற்கு கொடுத்தான் பசு புல்லை சாப்பிட எழுந்தது சிறுவன் புல்லை பசுவிடம் காட்டிக்கொண்டு நடக்க ஆரம்பித்தான் பசுவும் அவனோடு நகர்ந்தது நீதி அன்பார் எதையும் சாதிக்கலாம்